கடுமையாக விமர்சித்து வந்திருக்கக்கூடிய தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தற்பொழுது இவர்களை எல்லாம் அரவணைத்து பயணிக்க தயாராக இருப்பது தேர்தல் அரசியலை நோக்கியதா?
இது தேர்தல் ஒன்று வருகின்றது, அதை சந்திக்கின்றோம். தேர்தலுக்கான கூட்டணி அல்ல. நாங்களது கட்சித் தலைவர்கள் கூட்டத்திலே வலியுறுத்தினோம், மக்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும், மூன்றாவது இறுதியுமான வாக்கெடுப்பிலே எதிர்த்து வாக்களிக்க வேண்டும். ஏற்கனவே நல்லாட்சி என்று சொல்ல போன நாசமாக போன ஆட்சியிலே உருவாக்கப்பட்ட அந்த ஒரு ஏக்கிய ராஜ்யம் அது இந்த அறகுறை தீர்வை ஏற்றுக்கொண்டால் அதன் பின்னர் நாங்கள் பெரிய எங்கள் கொடுக்கின்ற குரல்களை வெளிநாடுகள் பெரிய அளவிலே கணக்கெடுக்காது, இத்துடன் முடிந்துவிடும்.
அதுபோலத்தான் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை பொறுத்தவரை ஆரம்பத்திலிருந்து தங்களுடைய கொள்கைக்கு அப்பால் மற்றவர்களை அரவணைத்து செல்வதற்கு தயாரில்லை என்பதிலே மிக உறுதியாக நின்றது.
திரு சிவாஜிலிங்கம் அண்ணன் எங்களோடு 2010 இணைந்திருக்க வேண்டியவர், அவை காலம் தாமதமாகிவிட்டது என்று அந்த கட்சியுடைய தலைவர்களிலே முக்கியமானவர்கள் குறிப்பிட்டார்கள்.
தமிழ் தேசிய பேரவையில் அண்மையிலே இணைக்கப்பட்டிருக்கிற அத்தனை பேரும் உங்களாலே ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக நீங்கள் கருதுகிறீர்கள்.
பிபி தன்னுடைய தமிழ் இன வெறி போக்கை கைவிடவில்லை. பாராளுமன்றத்திலே எங்களுடன் ஒன்றாக பக்கத்திலே இருந்தவர்களை நாங்கள் நன்றாக அறிவோம். அவை அவர் சொன்ன தகவலை நாங்கள் நம்பினோம். சரியான தகவலை சொன்னார். அங்கே ஜனாதிபதி தலைமையில் இந்திய தூதர் நின்றிருக்கிறார், ஜேவிபியினுடைய உயர்மட்ட தலைவர்கள் எல்லாரும் இருந்தார்கள். பாராளுமன்றத்தை கலைத்து தேர்தலை நடத்துவதற்கு அவர்கள் தீர்மானித்திருக்கின்றார்கள் என்ற தகவலை எனக்கு சொன்னார்.
தாய் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு samakalam நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் கலையகத்துக்கு நாங்கள் அழைத்திருப்பது தமிழ் தேசிய கட்சியினுடைய இணைத் தலைவர்களில் ஒருவர். அது மட்டுமில்லாமல் தமிழ் தேசிய பேரவை, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், தமிழ் தேசிய கட்சி, தமிழ் தேசிய பசுமை இயக்கம், ஜனநாயக தமிழரசு கட்சி என்று சொல்லப்படுகின்ற கட்சிகளும் தனிநபர்களும் இணைந்து உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய தமிழ் தேசிய பேரவை என்னுடைய வேட்பாளராக இம்முறை உள்ளூராட்சி தேர்தலிலே போட்டியிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய எம்.கே.சிவாஜிலிங்கம் அவர்களை சந்திக்கின்றோம். வணக்கம்.
வணக்கம்.
நீண்ட அரசியல் பயணம், ஆயுத போராட்டம், பின்னர் அரசியல் பயணம் என்று புறப்பட்டு அரசியல் பயணத்திலே மிக நேர்த்தியாக தமிழ் தேசியத்தை நேசித்துக் கொண்டிருக்கின்ற ஒருவராக இப்பொழுது உங்களுடைய அரசியல் பாதைகள் அடிக்கடி மாற வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது. தமிழீழ விடுதலை இயக்கம் என்கிற டெலோடு பயணித்து பின்னாலே தமிழ் தேசிய கட்சியாகி, அதற்கு பின்னரும் பல கட்சிகள் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இயங்கி இப்பொழுது தமிழ் தேசிய பேரவையாக வந்து நிற்கிறது. இந்த படிநிலை மாற்றங்கள் தொடர்பாக உங்களுடைய கணிப்பு அல்லது உங்களுடைய பார்வை எவ்வாறு இருக்கிறது?
ஆம், நான் சிறு வயதிலிருந்து 16 வயதிலிருந்து தமிழீழ விடுதலை இயக்கம் டெலோவிலே இணைந்து, அப்பொழுது நான் இணைந்த பொழுது நண்பர்கள் குமரப்பா, புலே, மாத்தையா போன்ற மூவரும் ஒரே நாளில் இணைந்திருந்தோம். தலைவர்கள் தங்கத்துரை, குட்டிமணி, தலைவர் பிரபாகரனுடைய தலைமையிலே இணைந்து செயற்பட்டு கொண்டிருந்த பொழுதுதான் பின்னர் அவர்கள் புலிகள் என்று பிரிந்தார்கள். நான் நீண்டகால பயணத்துக்கு பின்னர் 2009ஆம் ஆண்டிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்த பொழுதுதான் ஜனாதிபதி தேர்தல் வந்த பொழுது ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகாவை ஆதரிக்க வேண்டும் என்று தமிழ் தேசிய கூட்டமைப்பு முடிவெடுத்த பொழுது, முடிவெடுக்கப் போது என்று தெரிந்து அதை தடுப்பதற்காக முயற்சிகளில் ஈடுபட்டு ஜனாதிபதி தேர்தலில் நான் வேட்பாளராக களமிறங்கிய தொடர்ந்து டெலோவிலிருந்து பிரிந்திருந்தேன். பின்னர் 2 ஆண்டாள் பின்னர் மீண்டும் டெலோவிலே இணைந்து செயற்பட்டேன். இவ்வாறு செயற்பட்டதன் பின்னரும் கூட 2019 கூட இந்த போரை நடத்திய, மிக மோசமாக நடத்திய கோத்தபாய ராஜபக்ச போன்றவர்கள் போட்டியிடுகின்ற அந்த தேர்தலிலே கூட நாங்கள் அவர்கள் சிங்கள பேரினவாத கட்சிகளை ஆதரிக்கின்ற நிலைமைக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பு சென்ற பொழுதுதான் நான் மீண்டும் ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக களமிறங்கி டெலோவிலிருந்து வெளியேறி திரு ஸ்ரீகாந்தா அவர்களும் நானுமாக சேர்ந்து 2019 டிசம்பரிலே நாங்கள் தமிழ் தேசிய கட்சியை உருவாக்கிறோம். பின்னர் அந்த தமிழ் தேசிய கட்சியுடைய பயணம் நடந்து கொண்டிருந்த பொழுதுதான் 2023ஆம் ஆண்டிலே உள்ளூராட்சி தேர்தல் அறிவிக்கப்பட்ட பொழுது நாங்கள் 5 கட்சிகள் இணைந்து டெலோ, EPRLF, plot, நாங்கள் அதே போல் ஜனநாயக போராளிகள் கட்சி 5 இணைந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை உருவாக்கி நாங்கள் செயற்பட்டு இந்த பாராளுமன்ற தேர்தலை சந்தித்திருந்தோம்.
போராளிகள் கட்சி,
ஆனால் எங்களிலே ஒரே ஒருவர் தான் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருந்தார், திரு செல்வம் அடைக்கலனார். இந்த அரசாங்கத்தினுடைய வரவு செலவு திட்டத்திலே அவர் 2வது வாசிப்பிலே ஆதரித்து வாக்களித்திருந்தார். அது எங்களுக்கு மிக அதிர்ச்சியை கொடுத்தது. நாங்களது கட்சித் தலைவர்கள் கூட்டத்திலே வலியுறுத்தினோம், மக்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும், மூன்றாவது இறுதியுமான வாக்கெடுப்பிலே எதிர்த்து வாக்களிக்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்திய பொழுதும் கூட அவர் தான் வேண்டுமென்றால் வாக்களிக்காக விடுகின்றேனே ஒழிய எதிர்த்து என்னால் வாக்களிக்க முடியாது என்று தெரிவித்த பொழுது, அப்படி என்றால் இந்த கூட்டணியிலே நாங்கள் தொடர்ந்து மக்களுக்கு நாங்கள் தேசிய மக்கள் சக்தியை எதிர்க்க வேண்டும் என்று சொல்கிறாங்களோ அவருடைய வரவு செலவு திட்டத்தை ஆதரித்து விட்டு எந்த முகத்தோடு மக்களிடம் சென்று நீங்கள் அதை எதிர்ங்கள் என்று கேட்க முடியும் என்று நாங்கள் வெளியேறியதன் பின்னணி தான் இப்பொழுது அகில இலங்கை தமிழ் காங்கிரசினுடைய தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் நாங்களும் அதே போல் ஜனநாயக தமிழரசு கட்சி, அதே போல் தமிழ் தேசிய பசுமை இயக்கம் ஆகிய 5 அமைப்புகள், அதே போல் சில அரசியல் நடவடிக்கையாளர் திரு அருந்தவால் போன்றவர்கள் இணைந்து தமிழ் தேசிய பேரவை என்ற ஒரு பேரவை உருவாக்கி சைக்கிள் சின்னத்திலே இந்த உள்ளூராட்சி தேர்தலை நாங்கள் சந்தித்து நிற்கிறோம்.
தமிழ் தேசிய பேரவை
அதிலே வல்வெட்டித்துறை நகரசபையிலே நான் நகரசபை தலைவர் வேட்பாளராக களமிறங்கியிருக்கிறார்.
இந்த தமிழ் தேசிய பேரவையினுடைய செயற்பாடுகள் தமிழ் தேசிய அரசியலிலே ஏற்கனவே நான் நினைக்கிறேன் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மிக கடுமையான ஏனையவர்களை, அதாவது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய கொள்கைக்கு மாறானவர்கள் என்கின்ற பார்வையிலே கடுமையான விமர்சனங்களை வைத்து வந்திருந்தார்கள். இன்றைக்கு ஜனநாயக தமிழரசு கட்சியினுடைய உறுப்பினராக KV Thavarajah இணைந்து கொண்டார். அதனைத் தொடர்ந்து தற்பொழுது ஒரு பத்திரிகை நிறுவனத்தினுடைய தலைவராக இருப்பவர் மட்டுமல்லாமல் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் கூட திரு சரவணபவன் அவர்களும் இணைந்திருக்கின்றார்கள். அவர்களையெல்லாம் கடுமையாக விமர்சித்து வந்திருக்கக்கூடிய தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தற்பொழுது இவர்களை எல்லாம் அரவணைத்து பயணிக்க தயாராக இருப்பது அரசியல், அதாவது தேர்தல் அரசியலை நோக்கியதா அல்லது எல்லோரையும் ஒன்றிணைக்க வேண்டும் என்கின்ற உயர்ந்த எண்ணம் நோக்கியதா?
இல்லை, இது எங்களுடைய எல்லோரையும் ஒன்றிணைக்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு அவர்கள் செயற்பட்ட காரணத்தால் தான் நாங்கள் அதில் இணைந்திருக்கின்றோம். இது தேர்தல் ஒன்று வருகின்றது, அதை சந்திக்கின்றோம். தேர்தலுக்கான கூட்டணி அல்ல. இந்த தமிழ் தேசிய பேரவை என்பது ஒரு எதிர்வரும் தமிழ் தேசிய இனத்துக்கான அரசியல் தீர்வு எவ்வாறு அமையப் போகின்றது, சர்வதேச விசாரணைகளை நாங்கள் கோரி சர்வதேச தலையீட்டுடன் கூடிய ஒரு பொதுமக்கள் வாக்கெடுப்பை, ரெஃபரண்டம் ஒன்றை, அது புலம்பெயர் மக்களும் வாக்களிக்கக்கூடிய வாக்களிப்புத்தான் சரியாக இருக்கும் என்ற ஒரு திசையை நோக்கி பயணிக்க வேண்டிய நாங்கள் சுயநிர்ணய உரிமை அடிப்படையில் எங்களை நாங்களே ஆளக்கூடிய தீர்வுதான் வழி என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் நம்பிக்கொண்டிருக்கின்ற சூழ்நிலையிலே நாங்கள் தேர்தலையும் கடந்து குறிப்பாக இந்த ஒரு புதிய அரசியல் ஜாப்பை கொண்டு வருவதாக சொல்ல இருக்கிறார்கள். அந்த புதிய அரசியல் ஜாப்பு கூட ஏற்கனவே நல்லாட்சி என்று சொல்ல போகிற நாசமாக போன ஆட்சியிலே உருவாக்கப்பட்ட அந்த ஒரு ஏக்கிய ராஜ்ய ஒற்றை ஆட்சி அரசியலமைப்பை கொண்ட ஒரு அரசியலமைப்பை பலப்படுத்தி இறுதி செய்வது போன்ற ஒரு தோற்றப்பாட்டை தான் தேசிய தேசிய மக்கள் சக்தி NPP கொண்டிருக்கிறது.
மக்கள் சக்தி,
அதை நிறைவேற்றுவதற்கான ஒரு களச்சூழ்நிலையும் அவர்களுக்கு ஓரளவு சாதகமாக ஏற்பட்டிருக்கின்ற காரணத்தால் அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றுதான் நாங்கள் இதில் இறங்கியிருக்கிறோம். குறிப்பாக வடக்கு கிழக்கிலே இருக்கக்கூடிய 19 பாராளுமன்ற உறுப்பினர்களே, தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களே 8 பேர் தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்தவர்கள், 8 பேர் இலங்கை தமிழ் கட்சியைச் சேர்ந்தவர்கள். ஒருவர் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், மற்றவர்
செல்வம் அடைக்கலநாதன்.
திரு செல்வம் அடைக்கலநாதன், அடுத்தவர் டாக்டர் அர்ஜுனா. ஆகவே 19 பேரிலே அரைவாசி பேருக்கு மேற்பட்டவர்கள் ஒரு பக்கம் சாய்வார்களாக இருந்தால் அது இந்த அறகுறை தீர்வை ஏற்றுக்கொண்டால் அதன் பின்னர் நாங்கள் பெரிய எங்கள் கொடுக்கின்ற குரல்களை வெளிநாடுகள் பெரிய அளவில் கணக்கெடுக்காது, இத்துடன் முடிந்துவிடும். ஆகவே எங்களை நாங்களே ஆழத்துக்கூடிய ஒரு இறுக்கமான தீர்வு வர வேண்டும் என்றால் பெரும்பாலானவர்கள் 19 பேரிலே பெரும்பாலானவர்கள் நாங்கள் அடுத்த அணியிலே நிற்கின்றோம் என்று சொன்னால்தான், அது 8 + 3 11 இருந்தால்தான் அதை சாத்தியமாக்க முடியும். அந்த அடிப்படையிலே தான் இலங்கை தமிழரசு கட்சியுடைய தலைவர் திரு ஸ்ரீதரனுடனும் அதே போல் திரு செல்வமடைக்கல்நானோடும் திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பேச்சுக்களை ஆரம்பித்திருந்தார். ஆனால் துரதிருஷ்டவசமாக தமிழரசு கட்சி அதிலிருந்து அரசியலமைப்பு உருவாக்கம் வரும்பொழுது பார்த்துக்கொள்ளலாம் என்று பின்வாங்கி இருக்கிறது. இந்த சூழ்நிலையிலே தமிழ் தேசிய கட்சிகள் தேர்தலில் எவ்வாறு பிரிந்திருந்தாலும் நாங்கள் அனைவரும் ஒன்றுபட்டு இறுக்கமாக நின்றால்தான் எங்கள் இனத்துக்கு முடிவு இருக்கும் என்பதுதான் எங்களுடைய உறுதியான நம்பிக்கை.
ஆரம்பத்திலிருந்தே நீங்கள் தமிழ் தேசியம் சார்ந்து மிக இறுக்கமாக அதை கடைபிடிக்க வேண்டும் என்பதிலே துணிந்து குரல் கொடுத்து கொண்டு வந்த ஒருவர். அதுபோலத்தான் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை பொறுத்தவரை ஆரம்பத்திலிருந்து தங்களுடைய கொள்கைக்கு அப்பால் மற்றவர்களை அரவணைத்து செல்வதற்கு தயாரில்லை என்பதிலே மிக உறுதியாக நின்றவர். அப்படி இரண்டு பேருடைய போக்குகளும் ஒன்றாக இருந்த பொழுதும் இவ்வளவு கால தாமதத்துக்கு பின்னர் நீங்கள் ஒன்றிணைய வேண்டிய தேவை என்று ஏற்பட்டது. நீங்கள் ஏற்கனவே நான் முதலிலே குறிப்பிட்டது போல மிக இறுக்கமான தமிழ் தேசியம் சார்ந்து செயற்படுகிற ஒருவராக இருந்திருக்கிறீர்கள். மற்றது துணிந்து சிலவற்றை பேசுபவர், ஒரு பிரச்சனையை அணுகுவதற்காக முன்னுக்கு நிற்கக்கூடிய ஒருவராக இருந்திருக்கிறீர்கள். ஏன் இத்தனை காலம் உங்களுக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோடு இணைவதற்கான காலம் எடுத்திருக்கிறது?
இல்லை, அது ஒரு மிகவும் துரதிருஷ்டவசமான கவலைக்குரிய விடயம்தான். ஆனால் அவர்களும் அதை தேர்தலுக்கு பின்னர் தான் அவர்கள் முழுமையாக இதை உணர்ந்திருக்கின்ற காரணத்தால், அவர்கள் அதற்கான முயற்சிகள் எடுத்த காரணத்தால் இப்பொழுது காலம் கழிந்திருக்க நாங்கள் இணைந்திருக்கின்றோம். இது அவர்களே அவர் தங்களுடைய பிரச்சாரங்களிலே கூட குறிப்பிட்டார்கள். திரு சிவாஜிலிங்கம் அண்ணன் எங்களோடு 2010 இணைந்திருக்க வேண்டியவர், அவை காலம் தாமதம் ஆகிவிட்டது என்று அந்த கட்சியுடைய தலைவர்களிலே முக்கியமானவர்கள் குறிப்பிட்டார்கள், பகிரங்கமான உரையாடல்களிலே குறிப்பிட்டிருக்கார். ஆகவே இனி போனதை நாங்கள் பேசிக்கொண்டிருக்காமல் எதிர்காலத்திலாவது இன்னும் இணையாதவர்களையும் இணைத்து கொண்டு இறுக்கமாக மக்களுக்கான விடயத்தை சாதிக்க வேண்டும். தேர்தல் வருகின்ற பொழுது யாராவது கேட்கட்டும், போகட்டும், வரட்டும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் மிகவும் ஒரு இறுக்கமான, ஒரு அழுத்தமான, நெருக்கடியான சூழ்நிலையிலே இந்த தமிழினம் இருந்து கொண்டிருக்கிறது.
தமிழ் தேசிய பேரவையிலே இணைக்கப்பட்டிருக்கிறவர்கள் அத்தனை பேர் தொடர்பாகவும் உங்களுக்கு ஒரு திருப்தி நிலை இருக்கிறதா? உங்களுடைய கொள்கை மக்களுக்கு நன்றாக தெரியும், உங்களுடைய செயற்பாடுகளை மக்கள் நன்றாக அவதானித்திருக்கிறார்கள் என்பதன் அடிப்படையிலே தமிழ் தேசிய பேரவையில் அண்மையிலே இணைக்கப்பட்டிருக்கிற அத்தனை பேரும் உங்களாலே ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக நீங்கள் கருதுகிறீர்களா?
ஆம், எல்லாரும் வந்து சுத்தமானவர்களாக அல்லது இல்லை முடியாவிட்டாலும் கூட இல்லை, பயணத்துக்கான பொது உடன்பாட்டுக்கு வருவதற்கு எல்லா தமிழ் தேசிய கட்சிகளும் தேவை.
இல்லை, அப்படி நான் 100% எதிர்பார்க்க முடியாது. ஆனால் இந்த பயணத்துக்கான சரியானவர்களா
அந்த அடிப்படையில் இதுபோல இலங்கை தமிழரசு கட்சியும் தான் ஆக வேண்டும். ஆகவே திரு சுமந்திரன் சம்பந்தமாக விமர்சனம் இருக்கின்ற காரணத்தால் சுமந்திரனை நீக்கிவிட்டு தமிழரசு கட்சி வாருங்கள் என்று கூட நாங்கள் சொல்ல முடியாது. ஆகவே அந்த வகையிலே எல்லோருடன் சேர்ந்து, ஏன் இந்த தேர்தல் முடிவுகள் கூட நாங்கள் ஆட்சி அமைப்பதிலே கூட தமிழ் தேசிய கட்சிகள் பல இணைந்து செயற்பட வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படலாம்.
எதிர்காலத்தில் ஏற்படும்.
அது மாத்திரமல்ல, அது ஒரு சின்ன விஷயம். ஆனால் அதையும் கடந்து இனப்பிரச்சனைக்கான தீர்வு விடயத்திலே நாங்கள் எல்லோரும் தமிழ் தேசியமாக இருக்கக்கூடிய கட்சிகளாக இருக்கக்கூடியவர்கள், அணிகளாக இருக்கக்கூடியவர்கள் எல்லோரும் ஒன்றுபட்டு, அதே போல புலம்பெயர் தேசங்களில் இருக்கக்கூடியவர்களும் நாங்களும் ஒரு பொது உடன்பாட்டுக்கு பொது கோரிக்கையிலே உடன்படுவோமாக இருந்தால்தான் எங்களுக்கான தீர்வு சாத்தியம்.
இந்த தமிழ் தேசிய அரசியலை பொறுத்தவரையிலே தமிழரசு கட்சி ஒரு தனியானதாகவும் தமிழ் தேசிய பேரவை ஒரு தனியான அமைப்பாகவும் ஒருங்கே செயற்படுவது இன்னும் சிறப்பானதாக அமையும். அதாவது ரெண்டு பிரதான கட்சிகளும் மற்றவர்களை விமர்சிப்பதனூடாக அல்லது மற்றவர்கள் விடுகின்ற தவறுகளை சுட்டிக்காட்டுவதனூடாக தங்களுடைய இருப்புக்களை அல்லது தமிழ் தேசிய அரசியலை நேர்த்தியாக கொண்டு செல்லலாம் என்கின்ற ஒரு கருத்து இருக்கிறது. அதை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்?
இல்லை, அது அரசியலிலே அவ்வாறான கருத்து கொண்டிருப்பதிலே அவர்கள் நாங்கள் தவறு என்று சொல்ல முடியாது. அதுக்காக கடந்த காலங்களில் இருந்து ஆதி காலத்திலிருந்து இருந்து வந்தது போன்ற ஒரு கீரை கடைக்கும் எதிர்கடை தேவை என்ற நிலைமைகள் இருந்தது. ஆனால் தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனை தீர்விலே நாங்கள் எல்லோரும் ஒரு பொது உடன்பாட்டிலே செயற்பட வேண்டிய காலத்தின் கட்டாயம் இருக்கிறதை நாங்கள் மறக்கக்கூடாது.
இந்த உள்ளூராட்சி தேர்தலிலே குறிப்பாக தமிழ் மக்கள் கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே தளம்பி இருக்கிறார்கள் என்றால் அதுக்கு தமிழ் தேசிய கட்சிகளும் காரணம் என்று குறிப்பிடுகிறார். நீங்கள் அதை ஏற்றுக்கொள்கிறீர்களா?
ஆம், எங்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய ஒற்றுமை இனமும் மக்களை சலிப்படைய செய்ததற்கு ஒரு காரணமாக இருந்திருக்கிறது. ஆனால் இது ஒரு மாயையை நம்பி இவ்வளவு கொடுமைகளை செய்த தேசிய மக்கள் சக்தி JVP என்ற முகமூடி, ஏபி என்ற கட்சி தேசிய மக்கள் சக்தி என்ற முகமூடியை மறைத்து கொண்டு 83 எங்களுடைய தமிழ் மக்களை படுகொலை செய்து சிறைச்சாலை படுகொலைகளை அரங்கேற்றுவதிலே முன்வந்தவர்கள். அங்கே உள்ளே இருந்த சேப்பால எக்கநாயக்கா என்றவர் விமான கடத்தலில் சம்பந்தப்பட்டவர் உட்பட பலர் எங்களுடைய தலைவர்கள் தங்கத்துரை, குட்டிமணி, ஜெகன் போன்றவர்களுடைய படுகொலைகளிலே சம்பந்தப்பட்டவர்கள். இவர்கள் விசாரிக்கட்டு பார்க்கலாம். 83ஆம் ஆண்டு தென்னிலங்கையிலே 3000க்கும் மேற்பட்ட எங்களுடைய அப்பாவி தமிழ் மக்கள் படுகொலை செய்யப்பட்ட பொழுது இளைஞர் சமுதாயம், மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் எல்லோரும் சேர்ந்து தான் தாக்குதலில் ஈடுபட்டார்கள். வாக்காளர் பட்டியலை பார்த்து பார்த்து ஈடுபட்டதிலே JVPயினரும் ஈடுபட்டார்கள் என்ற உறுதியான தகவல்கள் எங்களுக்கு இருக்கின்றன. அவை இவ்வாறெல்லாம் செய்துவிட்டு அதன் பின்னர் 71ஆம் ஆண்டிலே அதற்கு முன்னர் ஒரு அவர்கள் புரட்சியை முதலிலே ஆரம்பித்த பொழுது இந்திய விஸ்தரிப்புவாதம், 5 வகுப்புகளிலே ஒன்று இந்திய விஸ்தரிப்புவாதம், அதை வைத்து மலைய மக்களுக்கு எதிராக செயற்பட்டவர்கள். 87 இந்திய இலங்கை ஒப்பந்தத்துக்கு எதிராக இரண்டாவது புரட்சியை அவர்கள் ஆயுத புரட்சியை JVPயினர் நடத்தி 60,000க்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டார்கள். அப்பொழுது கூட இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பருப்பு, சீனி, மாவை இறக்கியவர்களை சுட்டு படுகொலை செய்தவர்கள். அவ்வளவு இந்திய விரோத செயலை காட்டியவர்கள். அது தமிழர் விரோத செயலாகத்தான் அமைந்திருந்தது. அந்த வகையிலே செய்தவர்கள். அதைத்தான் நான் பாராளுமன்றத்தில் இருந்த பொழுது கேட்டேன், புத்த புராணம் இந்தியாவிலிருந்து தான் வந்தார், நீங்களே அவரை தடை செய்யவில்லை. அவை இவ்வாறு செயற்பட்டு இவ்வளவு கொடுமைகளை புரிந்தவர்கள். விடுதலை புலிகள் சரி பேச்சுவார்த்தைகளை நடத்தி ஒரு சமாதானத்துக்கு வரக்கூடிய சூழ்நிலையிலே ரணில் விக்ரமசிங்கத்தோடு பிரதமராக இருந்தவரோடு ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை தமிழக தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் செய்ததன் பின்னரும் கூட JVP தன்னுடைய தமிழ் இன வெறி போக்கை கைவிடவில்லை. பாராளுமன்றத்திலே எங்களுடன் ஒன்றாக பக்கத்தில் இருந்தவர்களை நாங்கள் நன்றாக அறிவோம். அந்த குறிப்பாக பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த பொழுது, 6 சுற்று பேச்சுவார்த்தைகள் நடைபெற்ற பொழுதிலே பல கட்டத்திலே ஒரு தீர்வு திட்டத்தை தமிழ் விடுதலை புலிகள் வைக்க வேண்டும் என்ற ஒரு சர்வதேச சமூகத்தின் வேண்டுகோளுக்கு இணங்க 2003ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி அமரர் தமிழ்ச்செல்வன் அவர்கள் நோர்வேயினுடைய அமைச்சர் கௌரவ எரிக் சொல்ஹெய்ம் அவர்களுடன் தீர்வு திட்டம் ஒன்றை கிளிநொச்சியில் வைத்து கையெழுத்தார். கையெழுத்து மறுநாளே அவர்கள் உடனடியாக தங்களுடைய வேலையை ஆரம்பித்து விட்டார்கள். அப்பொழுது ஜனாதிபதியாக இருந்த சந்திரிகா பண்டாரநாயக்காவுடைய அந்த ஜனாதிபதி மாளிகையிலே கூட்டம். இதை தகவல் சொல்வதற்கு அங்கே ஆட்கள் இருந்தார்கள். அந்த தகவல் சொன்ன பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர், அவர் ஜேபியை சேர்ந்தவரும் அல்ல, எங்களுடைய தமிழ் தேசிய கூட்டமைப்பை சேர்ந்தவரும் அல்ல. ஆனால் அவருடைய ஒரு எண்ணம் தான் திருப்பி தேர்தல் வந்தால் வெல்ல மாட்டேன் என்று. அவர் சொன்ன தகவலை நாங்கள் நம்பினோம். சரியான தகவலை சொன்னார். அங்கே ஜனாதிபதி தலைமையில் இந்திய தூதர் நின்றிருக்கிறார், ஜேவிபியினுடைய உயர்மட்ட தலைவர்கள் எல்லாரும் இருந்தார்கள். பாராளுமன்றத்தை கலைத்து தேர்தலை நடத்துவதற்கு அவர்கள் தீர்மானித்திருக்கின்றார்கள் என்ற தகவலை எனக்கு சொன்னார். நான் உடனடியாக பிரதமராக இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்கா அவர்களிடமும் கௌரவ ரணில் விக்ரமசிங்கா அவர்களுடனும் தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய தலைவர் கௌரவ சம்பந்தன் ஐயாவுடனும் நான் உடனடியாக சொன்னேன். இந்த தகவலை தெரிவித்ததை தொடர்ந்து எங்களுக்குள்ளே ஒரு சிறிய ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. என்ன செய்யலாம், இதை எவ்வாறு எதிர்கொள்ளலாம். நான் எனக்குப்பட்ட அறிவை நான் சொன்னேன். இதிலே ஜனாதிபதிக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை மட்டுப்படுத்தக்கூடிய அளவிலே பாராளுமன்றத்தை கலைக்கின்ற அதிகாரத்தை முடக்குவதற்கு ஒரு அவநம்பிக்கை பிரேரணை, இம்பீச்மெண்ட் மோஷன் என்று சொல்லப்படுகின்ற அவநம்பிக்கை பிரேரணை சமர்ப்பித்து அது எத்தனை மாதத்துக்கு பிறகு பாராளுமன்றத்திலே நிறைவேறுதோ நிறைவேற இல்லையோ, நிறைவேறினால் பதவி இழப்பார் ஜனாதிபதி, பதவி இழப்பார். நிறைவேறாவிட்டாலும் அதுவரை பாராளுமன்றத்தை கலைக்கின்ற அதிகாரம் அவருக்கு இருக்காது என்று சொன்னதை ஏற்றுக்கொண்டு அவநம்பிக்கை பிரேரணை ஒன்று தயாரிக்கப்பட்டு எல்லாரோட கையெழுத்துக்கள் புறப்பட்டன. அதிலே 150 பேர் 3ல் 2க்கு மேலே பெற்றால் ஜனாதிபதி பதவி நீக்கப்படுவார். சமர்ப்பிப்பதற்கு அரைவாசி பேருடைய ஆதரவு தேவை. 113 பேர் கையெழுத்து போட்டு கொடுத்தால் போதும். 113 பேருடைய ஆதரவோடு தான் ரணில் விக்ரமசிங்க பிரதமராக ஆண்டு கொண்டிருந்தார். கையெழுத்தை 2 நாட்கள் பெற்றுக் கொண்டிருந்தவர்கள் திடீரென்று காரணம் எதுவும் இல்லாமல் கைவிடப்பட்டது. இந்த சூழ்நிலையிலே எனக்கு பக்கத்திலே தான் அனுரகுமார திசாநாயக்கா ஆசனம். அவர் எங்கே போயிட்டு வந்தால் என்ன நடந்தது என்று நான் கேட்டபொழுது சொன்னார், நாங்கள் இப்பொழுது பொதுஜன முன்னணி என்கின்ற ஒரு பேரனவையை நிறுவியிருக்கிறோம் மஹிந்த ராஜபக்ச தலைமையிலே. அது ஒரு சின்னத்தை ஒதுக்குவதிலே எங்களுக்கு காலதாமதமாகிவிட்டது. நாங்கள் தாமரை மொட்டை கேட்டிருந்தோம். அவர்கள் தாமரையை ஒரு வணக்கத்துக்குரிய சின்னம் என்று முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். இப்பொழுது எங்களுக்கு வெத்திலை சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்ன பொழுதுதான் நான் சொன்னேன், வெத்திலை பச்சை வெத்திலை நீங்கள் நீல வெத்திலையாக போய்விட்டது என்று. அதை பாராளுமன்றத்தில் குறிப்பிட்டிருந்தேன். நீல வெத்திலை என்பது நச்சு, எங்களுக்கு அது தமிழ் மக்களுக்கு நெஞ்சாக மாறும் என்று. அதைத்தான் நாங்கள் சந்தித்தோம். ஆகவே அந்த வகையிலே செயற்பட்டவர்கள் பின்னர் ஒரு நாள் 2003ஆம் ஆண்டு பாராளுமன்றம் கலைக்கப்பட, அதாவது ஒவ்வொரு நாளும் பாராளுமன்றம் ஒத்திவைக்கப்படுகின்ற பொழுது அடுத்த இத்தனாம் தேதி கூடும் என்பதை சபாநாயகர் உரிய முறைப்படி அறிவிப்பார். 2003 டிசம்பர் மாதம் ஒத்திவைக்கப்பட்ட பொழுது 2004ஆம் ஆண்டு முதல் வாரத்திலே தேதியை குறிப்பிட்ட பொழுது திரு அனுரகுமார திசாநாயக்க எழுதி கொண்டிருந்தார் டைரியிலே அந்த தேதியை. நான் பேசாமல் இருந்தேன். ஏன் சிவாஜி எழுதவில்லை என்றால், நீங்கள் பாராளுமன்றத்தை கலைக்கப் போகிறீர்களே, கலைத்தால் நாங்கள் தேர்தலில் வெற்றி பெறுபவர்கள் வருவார்கள், இல்லாவிட்டால் மற்றவர்கள் நாங்கள் வெளியிலிருந்து எங்களோட போராட்டம் தொடரும். அப்பொழுதுதான் அவர் சொன்னார், இல்லை சிவாஜி, நாங்கள் பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி பாராளுமன்றத்தை கலைப்போம். 2004 2004 ஏப்ரல் 2ஆம் தேதி தேர்தல் நடத்தப்படும். 2004 ஏப்ரல் 22 புதிய பாராளுமன்றம் கூடும். இதை நீங்கள் எழுதி வையுங்கள். அதை நான் சிங்கள பிபிசிக்கு பேட்டியின் பொழுது திரு அனுரகுமார திசாநாயக்கா இவ்வாறு தெரிவித்தார். செய்தியை வெளியிட்ட பொழுது பலர் என்னை கேலி செய்தார்கள், இவர் என்ன சாத்திரியாரா சாத்திரம் சொல்கிறார். ஆனால் அதே தினம்தான் பிப்ரவரி 7ஆம் தேதி 2004 கலைக்கப்பட்டது. ஏப்ரல் 2 தேர்தல் நடத்தப்பட்டது. புதிய பாராளுமன்றம் 22 கூடியது. அந்த 22 கூடுவதற்கு முன்னர் பிரச்சார கூட்டங்களிலே கிழக்கு மாகாணத்திலே கருணாவுக்கு எதிரான பிரச்சனை இருந்த காரணத்தால் திருவண்ணாமலையில் நடைபெற்ற கூட்டத்திலே நான் திரு சம்பந்தனையா வச்சு கொண்டு சொன்னேன், திரு சம்பந்தனையா கிழக்கு மாகாணத்தை சேர்ந்தவர் என்ற தலைமையிலே நாங்கள் 22 எம்பிக்கள் ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி போவதை இந்த உலகம் பார்க்கத்தான் போகின்றது. இதே கருத்தை யாழ்ப்பாணத்திலே சொல்லியிருந்தேன். பின்னர் தேர்தல் முடிவடைந்ததை தொடர்ந்து 22 ஆசனங்கள் வந்ததை பார்த்துவிட்டு திரு இளம்பரதியிடம் தமிழர் தேசிய தலைவர் சொல்லிவிடுங்க, சிவாஜிலிங்கத்திடம் கேட்டு வாருங்கள், எவ்வாறு இவர் 22 என்பதை துல்லியமாக கணித்தார்கள். நான் சொன்னேன், யாழ்ப்பாணத்திலே ஒரு ஆசனம் EPDPக்கு போகும் என்ற அடிப்படையில் தான் என்னுடைய கணிப்பணி இருந்தது, அதுதான் நிலைமை என்று. ஆகவே இதுதான் இந்த மாதிரியான நிலைமைகளை நாங்கள் சந்தித்திருக்கோம். இந்த மாதிரியான நடவடிக்கைகளை JVP செய்தவர்களை பார்த்தவர்கள் நாங்கள்.
நிறைவாக இந்த உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பாக எங்களுடைய மக்கள் இதை செய்ய வேண்டும், வாக்களிப்பது என்பதற்கு அப்பாலே இதை செய்ய வேண்டும், வேட்பாளர்களிடம் இதை எதிர்பார்க்க வேண்டும் என்று நீங்கள் குறிப்பிட வேண்டும்.
எங்களை பொறுத்தளவிலே இந்த இனப்பிரச்சினைக்கு தீர்வுக்கு தடையாக இருக்கின்ற இந்த இனவரி பிடித்த இந்த சிங்கள ஒரு புதிய கவசத்தை வளைத்து கொண்டிருக்கின்ற தேசிய மக்கள் சக்தியை முற்றாக தமிழ் மக்கள் நிராகரிக்க வேண்டும். அதனை தமிழ் தேசிய கட்சிகளுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். அது ஒரு தூய ஒரு நகர நிர்வாகத்தை, அந்த சபைகளை நடத்தக்கூடியவர்களை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். ஊழலுக்கு இடமில்லாமல் ஒரு நேர்மையான சபையை, அது கூட்டாட்சியாக கூட இருக்கலாம், செயற்படுத்துவதற்கு மக்களும் அழுத்தம் கொடுக்க வேண்டும். அதை விடுத்துவிட்டு மக்கள் திருப்பி இவர்கள் வந்தவர்கள் கடவுடுக்கிறார்கள் போகிறார்கள் வாரார்கள் இல்லாமல் அப்படி செய்யக்கூடியவர்களை நீங்கள் நிராகரியுங்கள், சரியானவர்களை தெரிவு செய்யுங்கள் என்பதுதான் எனது அன்பான பணிவான வேண்டுகோள்.
இந்த உள்ளூராட்சி மன்றங்கள் அல்ல உள்ளூராட்சி சபைகளுடைய ஆட்சி என்பது தமிழ் தேசியத்திடம் இருக்க வேண்டும், அது அடிப்படையானது என்பது உங்களுடைய வாதம்.
மத்திய அரசினுடைய நிர்வாகத்தை பொறுத்தளவிலே தேசிய மக்கள் சக்தியினுடைய செயற்பாடு தொடர்பாக உங்களுடைய கருத்து எவ்வாறு இருக்கிறது?
இல்லை, எது மக்கள் எதிர்பார்த்தது 6 மாதத்துக்கு முதல் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்று பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றவர்கள் இன்றைக்கு அவருடைய சாயம் மெல்ல மெல்ல வெளுத்து கொண்டிருக்கிறார். தென்னிலங்கையிலும் கூட அதை மக்கள் உணர தொடங்கியிருக்கிறார்கள். வடக்கு கிழக்கு மக்களுக்கு மிக நன்றாக உணர்ந்திருக்கிறார்கள். ஆகவே இனிமேலும் தொடர்ந்தும் அவர்களிடம் ஏமாறாமல் மத்திய அரசாங்கத்துக்கு அவர்களுக்கு பொறுப்புண்டு. ஆகவே அவர்கள் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஆட்சி அமைச்சால் அவர்கள் பணம் தர மாட்டார்கள் இல்லை. அதுக்கு நாங்கள் வெளிநாட்டு ஆதரவுகளை பெற்றுக்கூட பல அபிவிருத்திகளை செய்ய முடியும். இன்றைக்கு மத்திய அரசாங்கம் தருகின்ற காசு அல்ல. இப்போ யாழ்ப்பாணம் மாநகரத்துக்கு கடந்த காலங்களிலே இந்த வெள்ள தடுப்புக்காக அல்லது வடிகாலுக்காக பல மில்லியன் பல கோடான கோடி ரூபாய்களை ஆசிய அபிவிருத்தி வங்கி, உலக வங்கி போன்றன கொடுத்திருக்கின்றன. அதுபோன்ற அபிவிருத்தி திட்டங்களை எடுத்து நாங்கள் பெரிய அளவிலே செய்ய முடியும். எங்களுடைய மக்களிடம் வருகின்ற வரிப்பணத்தை வைத்துக்கொண்டு நாங்கள் சேவை செய்ய முடியும். ஆகவே அவர்களிடம் தங்கி இருக்க வேண்டும் என்பதற்காக அவர்களிடம் சோரம் போகக்கூடாது என்பது எங்களுடைய நிலைப்பாடு. இதை புலம்பெயர் தமிழர்களிடமிருந்து நாங்கள் உதவிகளை எதிர்பார்க்க முடியும். சில வேலைகள் உங்களுக்கு தெரியும், இப்பொழுது கூட தந்திருக்கிறார்கள். இலங்கை அரசாங்கம் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. குறிப்பாக எவ்வாறென்றால் ஒரு திட்டத்திலே பாதி பொதுமக்களுடைய பங்களிப்பு, அதாவது ஒரு பப்ளிக் பார்ட்டிசிபேஷன் என்று, பிரைவேட் அண்ட் பப்ளிக் பார்ட்டிசிபேஷன் என்ற ஒரு திட்டம் இருக்கிறது.
பப்ளிக் பார்ட்டிசிபேஷன்.
அதை கொடுத்து பூங்காக்களை அபிவிருத்தி செய்யுங்கள், அவர்கள் அதிலிருந்து வருமானத்தை அவர்கள் எடுக்கக்கூடிய விதத்திலே நாங்கள் அதை போட்டு செய்ய தேவையில்லை. அவ்வாறான திட்டங்களை முன்னெடுப்பதன் ஊடாக சிறந்த நிர்வாகத்தை மக்களுக்கு வழங்க முடியும். இந்த போரினால் அழிந்த தேசத்தை மீண்டும் கட்டியெழுப்பதற்கு மக்களுக்கு வேலை வாய்ப்புகள், சுமூகமான நிலைமை, நாட்டை விட்டு ஓடி போகாமல் இருக்கக்கூடிய தடுக்கக்கூடிய விதத்திலே இதுகள் அமைய வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
நீங்கள் இப்பொழுது பிரச்சார நடவடிக்கைக்காக மிக தீவிரமாக ஈடுபட்டு கொண்டிருப்பதை நாங்கள் சமூக வலைத்தளங்களினூடாகவும் செய்தித்தளங்களினூடாகவும் அவதானித்துக் கொண்டிருக்கிறோம். மக்களுடைய மனநிலை எவ்வாறு இருக்கிறது தமிழ் தேசிய பேரவை தொடர்பாக?
இல்லை, தமிழ் தேசிய பேரவைக்கு நாளுக்கு நாள் கணிசமான ஆதரவு வளர்ந்து வருகின்றது. வடக்கிலே மாத்திரமில்லை, கிழக்கிலும் இருந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய தலைவர்கள் கிழக்கு மாகாணத்திலே கிழக்கு மாகாணத்துக்கு பிரச்சாரத்துக்கு சென்றிருக்கிறார்கள். என்னுடைய உடல்நிலை காரணமாக நான் கிழக்கு மாகாண பிரச்சாரத்துக்கு செல்லவில்லை. திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டங்களுக்கும் இன்றைய தினம் திருவண்ணாமலை மாவட்டத்திலும் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அதே போல் தமிழ் தேசிய கட்சியுடைய தலைவர் திரு ஸ்ரீகாந்தா இப்பொழுது திருவண்ணாமலையை நோக்கி பயணமாகிக் கொண்டிருக்கிறார். ஆகவே யாழ்ப்பாண வடமாகாணத்திலும் அதே போல் எல்லா இடங்களிலும், குறிப்பாக யாழ்ப்பாண மாவட்டத்திலே எங்களுடைய அந்த 5 கட்சிகள் இணைந்த காரணத்தால், 5 அமைப்புகளும் அந்த தனிநபர்கள் பலரும் நடவடிக்கையாளரும் இணைந்த காரணத்தால் தமிழ் தேசிய பேரவைக்கு நாளுக்கு நாள் ஆதரவு பெருகி கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த தேர்தல் முடிவுகள் மே 6ஆம் தேதி அதை காட்டும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
உண்மையிலே திரு சிவாஜிலிங்கம் அவர்களுடைய தமிழ் தேசிய செயற்பாடு தொடர்பாக எங்களுடைய நேயர்களுக்கு நாங்கள் புரிய வைக்க வேண்டிய தேவையில்லை. மிக நேர்த்தியாக, மிக இறுக்கமாக, மிக துணிவாக தன்னுடைய தமிழ் தேசியம் சார்ந்த கருத்துக்களை முன்வைத்து வந்தவர். அவருடைய கடந்த கால செயற்பாடுகளை எல்லோரும் நன்கறிந்திருப்பீர்கள். இப்போ தற்பொழுது கூட ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய ஒரு அங்கத்துவ கட்சியாக தமிழ் தேசிய கட்சி தன்னை இணைத்து கொண்டிருந்தாலும் கூட அங்கேயே ஏற்பட்டிருக்கக்கூடிய சில முரண்பாடுகள், அது கொள்கை சார்ந்து அவர்கள் எடுத்த முடிவுகளுக்கு மாறாக இன்னொரு கட்சி அல்லது அது பலம் வாய்ந்த கட்சியாக இருந்த பொழுதும் அந்த முடிவுகள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்கின்ற காரணத்தோடு வெளியே சென்றிருக்கிறேன். நான் இடையிலே கேட்டிருந்தேன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோடு சேர்ந்து பயணிக்க வேண்டிய ஒருவர் இவ்வளவு காலதாமதம் ஏன் ஏற்பட்டது என்கின்ற ஒரு கேள்வியை தொடுத்திருந்தேன். அவரும் அதை ஏற்றுக்கொண்டிருந்தார். உண்மையிலே மிக நேர்த்தியாக தன்னுடைய கொள்கையிலே பயணித்துக் கொண்டிருக்கின்ற எம்.கே.சிவாஜிலிங்கம் அவர்கள் இம்முறை தேர்தலில், உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே மக்களுடைய அமோகமான வாக்களிப்பின் ஊடாக அவர் தெரிவு செய்யப்பட வேண்டும். இந்த மக்களுக்காக தன்னுடைய அரசியல் செயற்பாடோடு மட்டுமல்ல மக்களுடைய அபிவிருத்தி பணிகளையும் செய்ய வேண்டும் என்று தாய் தொலைக்காட்சி சார்பிலேயே நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே வாழ்த்துவதோடு நமது அன்பான அழைப்பை ஏற்று கலையகத்துக்கு வருகிறது மிகச்சிறப்பாக தன்னுடைய நேர்காணலை வழங்கியமைக்காக திரு எம்.கே.சிவாஜிலிங்கம் அவர்களுக்கு எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த நேர்காணலில் நடத்திய உங்களுக்கும், அதை ஒளிப்பதிவு உதவியாளருக்கும், அதே போல் இந்த தாய் தொலைக்காட்சிக்கு நேயர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நேயர்களை மீண்டும் ஒரு சமகள நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுச் செல்லும் நான் நடராஜா ஐங்கரன்.